வரகு பாஸ்தா. ஒரு ரோட்டா தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு இதை இதில் போடணும். நல்லா கொதிக்கட்டும். பச்சை தண்ணி. பச்சை தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த குழகுழப்பு இருக்காது. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும், நல்லெண்ணெய். அதை ஊற்ற மறந்துட்டேன். எண்ணெய் ஊற்றினா ஒட்டாமல் வரும். ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளியும் மிக்சியில் போட்டு அடிச்சுக்கணும். இப்போ அரைச்சாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை நல்லா கொதிக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். இந்த அளவுக்கு உப்பு, கொஞ்சம் சோயா பேஸ்ட்டு கொஞ்சமாக ஊற்றிக்கணும். ரெட் சில்லி கொஞ்சம் ஊற்றிக்கணும். இதில் சில்லி ஃப்ளாக்ஸ் நுணுக்கி போட்டுக்கணும். கடையில் விற்கிது, போட்டுக்கலாம். நான் போடலை. வேணுன்னா காரத்தூள் போட்டுக்கலாம். இதில் கொத்தமல்லி தலையை மலை சூறல் மாதிரி தூவிக்கணும். மலைச்சாரல் மாதிரி தூவிக்கணும். சில்லி பாஸ்தா ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். Chilli pasta ready.